எல்லாருக்கும் வணக்கம். அதாவது தலித்தாவே நாங்கள் சண்டை போடுறோன்னா எப்படி சண்டை போடுவீங்க? நீங்கள் தலித் மட்டுமா? அதாவது தலித் தலைவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்குள்ள முதல்ல ஒற்றுமை இருக்கா? ஆனால் திருமாவளவன் இருக்கார்ல, அவர் வந்து எல்லா சாதியும் வேணும், எல்லோரும் சமமாக இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து அரசியல் பண்ணி எல்லா ஜாதி மக்களும் மதத்துக்காரையும் கட்சியில் இணைஞ்சிக்கிட்டு அவர் அரசியல் பண்ணுறாரு. அது பொதுவான அரசியல். அதே மாதிரி தலித் அரசியல் தலைவர்கள் பொதுவாக இருக்காங்களா? எத்தனை தலித் தலைவர் சுயசாதி பற்றோடு இருக்காங்க தெரியுமா? சிலவங்க நான் தலித்தே கிடையாது, எங்களுக்கு தலித் அடையாளமே வேண்டாம் அப்படி சொல்கிற இதே தாழ்த்தப்பட்ட அதாவது தலித்து சமுதாய தலைவர்களும் இருக்காங்க. அப்போ நீங்கள் தனியாக தலித்து எப்படி சண்டை போடுவீங்க? சுயசாதி பற்றில் எப்படி இருக்கவங்கள எப்படி நீங்கள் ஒன்று சேர்ப்பீங்கன்னா, அதாவது எல்லாருக்கும் சமமாக சம உரிமை கிடைக்கு, நிகருக்கு அதாவது சரி நிகராக இருக்கணும்னா எல்லா சமுதாய மக்களும் ஒன்றா கலந்தால் தான் முடியும். புரியுதா? அதாவது கம்யூனிஸ்ட்டு திராவிட இயக்கத்தை புறந்தள்ளிட்டு நீங்கள் எப்படி சாதி பற்றி சாதி அதாவது ஜாதி ஒழிப்பு பேசுவீங்க? இங்கே திராவிடம் இருக்குல்ல, திராவிட கட்சிகள் மேலே விமர்சனம் இருக்கலாம், இருக்கட்டும், நீங்கள் வைங்க, அது எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கும், அந்த கட்சிக்காரங்களுக்கும் விமர்சனம் இருக்கும். அங்கேயே நிறைய ஜாதி ரீதியாக இருக்கிறாங்க, ஜாதி ரீதி பிடிச்சவங்களுக்கும் பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி அந்த கட்சியில் வந்து அதிகமாக ஜாதி எதிர்த்து பேசுகிறவங்களும் இருக்காங்க, அதையும் நம்ம பேசணும்ல. ஒட்டு மொத்தமாக திராவிடத்தை புறந்தள்ளுறதும் ஒரு முட்டாள்தனம் தான். இந்த மாதிரி கம்யூனிஸ்ட்டை புறந்தள்ளுறீங்க. எங்கே எத்தனை ஆணவ கொலையை எதிர்த்து கம்யூனிஸ்ட் தான் போராட்டம் பண்ணியிருக்காங்க. மாஞ்சோலை இந்த தொழிலாளர்கள் இருக்கலாம், அதுக்கு கம்யூனிஸ்ட் முதலாளர்னு போராட்டம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ புரட்சி பண்ணியிருக்காங்க. இப்போ வேங்கைவயல் பிரச்சனையில் கூட கம்யூனிஸ்ட்டு அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அந்த மக்களுக்காக குரல் கொடுத்தவங்க தானே. திராவிட இயக்கமும் அதே மாதிரி குரல் கொடுத்தது தான். திராவிட கட்சி மேலே உங்கள் விமர்சனம் இருக்கட்டும், மறுபடியும் சொல்கிறேன், அது ரெண்டாவது விஷயம். அது அப்புறம் அதெல்லாம் தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் பேசுங்க. ஆனால் இவங்களை நீங்கள் புறந்தள்ளிட்டு எப்படி நீங்கள் வந்து பொது நீரோட்டத்தில் இருப்பீங்க? அப்போ அதாவது பொதுமக்கள் மத்தியில் எப்படி நீங்கள் ஒரு சாதி ஒழிப்பு பேசுவீங்க? நீங்கள் தலித்து நாங்கள் தனியாக சண்டை போகிறோம், நீங்களே இதே ஜாதி பற்றுனே, நாங்கள் தனியாக தலித்தாக தான் இருப்போம், நாங்கள் எல்லாமே எங்கள் உரிமை வந்து ஜாதி பற்றாக தான் இருக்கும். புரியுதா? சுயசாதி பற்றாக தான் அதை பார்க்க முடியுது. அப்புறம் பிஜேபி யார் நாங்களாம் உள்ளே விட்டோம், சேரியில் என்ன பிரச்சனை, சேரியில் பிரச்சனை, சேரியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குண்ணே. என்ன சேரியில் எத்தனை பேர் பிஜேபி ஆதரவு, மத ரீதியாக ஆதரவாக இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாண்ணே? அதெல்லாம் தெரிஞ்சு பேசுங்க. பிஜேபிக்கு ஆதரவும் இருக்காங்க. இதே தலித் தலைவர்கள் எத்தனை பேர் பிஜேபி கூட்டணியில் இருந்தாங்க உங்களுக்கு தெரியும். அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது எத்தனை தலித் தலைவர்கள் பிஜேபி கூட்டணியில் தான் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அப்படி நாங்களாக உள்ள விட்டோன்னு பேசுனீங்க.
பிஜேபியில் தடா பெரியசாமின்னு ஒரு அண்ணன் இருந்தார், ஒரு அண்ணாச்சி. அவரு தலித்தனா பிஜேபியில் தானே பொறுப்பில் இருந்தார். இப்போ அவரை பற்றிலாம் பேசாமல் சும்மா பொத்தம் பொதுமாக கம்யூனிஸ்ட் திராவிடத்தை அடிச்சு விடுறீங்க. கூட்டணி அரசியல் கட்சி ரீதியாக கூட்டணி வச்சுப்பாங்க. இப்போ வைக்கிறாங்களா? இப்போ அதிகமாக கம்யூனிஸ்ட்டு திராவிட கட்சி தான் பிஜேபி எதிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறாங்க. நேருக்கு நேர் அது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அப்படி தான் பண்ணுறாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்ம பேசாமல் எப்படி பொத்தம் போதெல்லாம் சும்மா அப்படி குறை சொல்லக்கூடாதுண்ணே. அதே மாதிரி திராவிட இயக்கம், அந்த திராவிட திமுக கட்சி இருக்கும்போது தான், கலைஞர் ஆட்சியில் தான் தமிழ்நாட்டில் சட்டக்கல்லூரிக்கு எல்லா சட்டும் அம்பேத்கர் பெயர் வச்சிருக்காரு. புரியுதா? அது ஒரு தலித் அரசியல் தான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். சமத்துவபுரம் கட்டினது தலித் அரசியல். அதாவது மாற்று ஜாதியை கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு அரசு வேலை, ஊக்கத்தொகை, அது திமுக ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது கூட தலித் அரசியல் தான். இப்படி நிறைய விஷயம், தலித்து மாணவர்களுக்கு கல்வியில் ஊக்கத்தொகை, உதவித்தொகை, இப்படி நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. நமக்கு எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரியாமல் நிறையா இருக்கலாம். இன்னும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நிறைய பேசலாம். இப்படி இருக்கும்போது கம்யூனிஸ்ட்டு உண்டியல் குலுக்கின்னு சொல்கிறாங்க இன்னைக்கு. இதே தலித் சமுதாயத்தில் இருக்க நிறைய பேர் அப்படி பேசுகிறான், முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான். அப்படி பேசலாமா? அவங்க உண்டியல் குலுக்கி எத்தனை ஆணவ கொலைக்கு ஆர்ப்பாட்டம் போய் எத்தனை தலித்து மக்கள் பிரச்சனைக்கு அவங்க வந்து நின்றுருப்பாங்க தெரியுமா? எல்லாம் அந்த உண்டியல் குலுக்கிற காசுலாம் தான், காசும் தெரிஞ்சு பேசுங்க மக்கா, அதெல்லாம் தெரிஞ்சு பேசுங்க. சும்மா பொத்தம் பொதுமாக கம்யூனிஸ்டையும் திராவிடத்தையும் தலித்துக்கு எதிராகனு, அதாவது இது யார் சொல்லுவானா, அந்த வலதுசாரி இயக்கங்கள் தான் அப்படி பேசும். அந்த மாதிரி பேசி இப்படி திசை திருப்பாதீங்க. அண்ணன் ரஞ்சித், நீங்கள் புரட்சிகரமான ஒரு இயக்குனர். சினிமாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துருக்கீங்க. நல்ல நல்ல படங்களை, அந்த ஜாதி ஒழிப்பு, அதான் ஆதிக்கத்துக்கு எதிராக நிறைய படம்லாம், சார்பட்டா மெட்ராஸ்லாம் வேறு லெவல் படம். அப்படி ஒரு சினிமாவெல்லாம் நீங்கள் இயக்கிட்டு இப்படி பொது இடத்துல இப்படி ஒரு திசை திருப்புற மாதிரி இப்படி பேசுகிறீங்க. அதனால் திருத்திக்கணும். விமர்சனம் பண்ணுற நம்மளாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தகுதி. அந்த அளவுக்கு நீங்கள் ஆளுங்கடை, நீங்கள் பெரிய ஆள் தான் இருந்தாலும் கொஞ்சம் இதெல்லாம் திருத்திக்கணும். அதாவது இன்னொன்று, இந்த இணையதளத்தில் தலித் சமுதாய மக்கள் நிறைய பேர் இந்த பிரச்சனையை திமுக மேலே அப்படியே பழி சுமத்தி திசை திருப்புறாங்க. இப்போ ரஞ்சித் அண்ணன் பேசுனது சரியா தப்பா, அதை முதல்ல தான் நம்ம விவாதமாக பேசணும். அந்த அக்கா ஒன்று பேசியிருக்கு, அந்த சகோதரி அவங்க பேசுனது வந்து சரியா தவறு, அதைத்தான் பற்றி இப்போ நம்ம வந்து விவாதிக்கணும். சம்மந்தம் இல்லாமல் திமுக, அதிமுக, பிஜேபியை உள்ள விட்டல தலித் தலைவர்களும் தலித் மக்களுக்கும் நிறைய பங்கு உண்டு. புரியுதா? நான் என் ஊர்லேயே நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு பேசுங்க. நன்றி, வணக்கம்.